ஹாய், வணக்கம், welcome to your garnish your life channel. இந்த எபிசோடில் asparagus soup, அதாவது spargel soup எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் எடுத்துக்கோங்க. பட்டர் ஓரளவு மெல்ட் ஆனதுக்கப்புறம் 2 பெரிய ஆனியன், 4 கார்லிக் எடுத்துக்கோங்க. பெரிய ஆனியனில் வந்து ஸ்மால் சைஸாக இருக்கிறத பார்த்து எடுத்துக்கிட்டு அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து கடையில் ஒரு 500 கிராம்ஸ் இருக்கிற அளவுக்கான asparagus, அதாவது spargel வந்து எடுத்திருக்கேன். அதோட நார், அந்த ஸ்டெம் இதெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் அரௌண்ட் 450 கிராம்ஸ் இருக்கும். இதை வந்து நல்லா கட் பண்ணி பீல் பண்ணிவிட்டு ஆனியன் கார்லிக்கோட அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் வந்து 1 டீஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. காரம் கம்மியாக வேணும்னா அரை டீஸ்பூன் சேர்த்தா போதும். அதோட ஒரு பச்சை மிளகாவையும் கீறி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா காரம் வேணாம் அப்படின்னாலும் நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதை ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நமக்கு வந்து தொட்டு பார்த்தா அது வந்து நல்லா சாஃப்ட் ஆகணும். அதனால லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு அதை வந்து மூடி கூட வச்சுக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் கழிச்சு நம்ம திறந்து பார்த்தோம் அப்படின்னா அப்பயே வந்து ஒரு ஹாஃப் குக் அளவுக்கு ஆயிருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். 1/2 லிட்டர் தண்ணி வந்து இப்போ இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். தண்ணியும் ஊற்றிட்டு இதோட இப்போ நம்ம முக்கியமான ஒரு ஐட்டம் சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, ஜெர்மன் சூப்பர் மார்க்கெட்டில் கெவுர்ட்ஸ் புல்வர் அப்படிங்கிறது கிடைக்கும். இது ஒன்றும் இல்லைங்க, சூப் பவுடர் தான். 2 டீஸ்பூன் வந்து சூப் பவுடர் அதோட சேர்த்துக்கோங்க. இது சாதாரணமாக எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். இது வந்து நல்ல வாசனையாகவும் இருக்கும். இதுலேயே உப்பும் ஆல்ரெடி சேர்த்துருப்பாங்க. அதனால் இந்த பவுடர் சேர்க்கும்போது பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் 2 டீஸ்பூனுக்கு மேலே சேர்க்கவே இல்லை. சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்டெய்னரில் மாற்றிக்கலாம். நல்லா பிளெண்ட் பண்ணதுக்கப்புறம் அகைன் ஒரு 2 நிமிஷம் வந்து இதை கொதிக்க விடுங்க. ஜெர்மன் சூப்பர் மார்க்கெட்டில் வந்து ஃப்ரெஷ் க்ரீமெல்லாம் கிடைக்கும். சூப்புக்காகவே கூட இந்த க்ரீமெல்லாம் யூஸ் பண்ணலாம். இதுக்கு பேர் வந்து ராமா க்ரீமே ஃபைனே அப்படின்னு சொல்லிட்டு லிடில், அல்டியில் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். ராமா பிராண்டு மட்டும் கிடையாது, க்ரீமே ஃபார் கோஹன் இல்லைன்னா ஜானே ஃபார் கோஹன் அப்படின்ற மாதிரி கிடைக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதே மெத்தடில் நீங்கள் ப்ரொக்கோலி சூப் கூட செஞ்சுக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.